நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலே இந்தியா இவ்வளோ ஒரு அமைதியான நாடாக நம்ம நிம்மதியாக உள்ளே இருக்கிறோம், எந்தவித ஒரு பயங்கரவாத சம்பவமும் பெருசாக இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு இராணுவத்துக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய போலீஸ், நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ், கவுண்டர் டெரரிசம் டிபார்ட்மெண்ட் இவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஒரு பெரிய நன்றி சொல்லி ஆகணும். இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு பிரேக்கிங் நியூஸ் வந்துட்டு வந்திருக்கு. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு டெரர் நெட்வொர்க்கை ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பெரிய அளவுக்கு ஒரு ஆபத்தான சதி திட்டத்தை அந்த பயங்கரவாத கும்பல் வந்து தீட்டி இருக்கிறாங்க. கேட்குறப்ப வந்துட்டு ரொம்ப பகீர்னு இருக்குது. இன்னொரு பக்கம் குஜராத் ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாத அமைப்பை சேர்ந்த மூணு பேர்த்த க கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து அந்த விசாரணையிலேருந்து வெளியே தெரிய வந்தது பார்க்குறப்போ ரொம்ப ஷாக்கிங்காக வந்துருக்கு. ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமான செய்தி, முழு வீடியோவையும் பாருங்கள் நண்பர்களே. ஃபஸ்ட்டு இந்த குஜராத் ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் அவங்க பிடிச்ச அந்த பயங்கரவாதிகள் அது சம்மந்தமான செய்திக்கு நான் வர்றேன். ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு டாக்டர் பையனுக்கு முப்பத்தஞ்சு வயசு, அகமது எம் சயீத், எம்பிபிஎஸ் வந்து சைனாவில் படிச்சுட்டு வந்திருக்காப்புல. இவரை வந்து கடந்த ஓராண்டாக இவருடைய அந்த பிஹேவியர் இதெல்லாமே ரொம்ப ரேடிகலைஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் வந்து இவரை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாங்க. இந்த நவம்பர் ஏழாம் தேதி அவர் வந்து வெப்பன்ஸை ஒரு சிலருக்கு சப்ளை பண்ண போகிறப்போ அவரை கையும் களவுமா வந்துட்டு பிடிச்சிருக்கிறாங்க. அவர்கிட்ட இருந்து என்ன வேற என்ன ரெக்கவர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாலு லிட்டர் கேஸ்டர் ஆயில். கேஸ்டர் ஆயில்னா விளக்கெண்ணெய். ஏடா விளக்கெண்ணெய் இந்த ஆள் வச்சிருக்கிறாரு, எதுக்கு வச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா அதுக்கு பின்னாடி இன்னொரு பெரிய ஒரு அப்போ தான் திகி திகிக்கிடும் ஒரு தகவல் வந்து கிடைக்கிது. இவர் வந்து வெடிகுண்டை வச்சு பெரிய அளவுக்கு பயங்கரவாத தாக்குதல் நிகழ்த்துவதற்கு திட்டம் போடலை, பிளான் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, ரிசினஸ் கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு செடி, அதாவது ஆமணக்கு அப்படின்னு சொல்லி நம்ம தமிழில் சொல்லுவாங்க, அதுலேருந்து தான் நம்ம விளக்கெண்ணெய் எடுப்போம். ஸோ அந்த ரிசினஸினுடைய விதையில் ரெய்சின் அப்படின்ற ஆர்ஐசிஏஎன் அப்படின்ற ஒரு விஷப்பொருள் வந்துட்டு இருக்கு. அது நீங்கள் அந்த விதையை சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் வலி வந்துட்டு ஏற்படும், நிறைய ஆர்கன்ஸ் வந்து டேமேஜ் ஆகும். ஆனால் நிறையா விதையை வந்து நம்ம சாப்பிட்டா தான் உயிரிழப்பு அப்படின்றது ஏற்படும். ஸோ ஜென்ரலாக கொஞ்சம் கடித்து சாப்பிட்றப்போ வந்து பெரிய பாதிப்பு அப்படின்றது ஏற்படாது. ஆனால் தனியாக அந்த ரைசின் அப்படின்ற அந்த விஷயத்தை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை மட்டும் தனியாக வந்து நம்ம பியூர் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா, சுத்திகரித்து கொண்டு வந்தோம் அப்படின்னா அதனுடைய விஷத்தன்மை அப்படின்றது சைனைடை விட ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த அகமது என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஐம்பது மில்லிகிராம் ஆஃப் ரைசினை வந்து எடுப்பதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதை வந்து ஒரு சிறிய லெவலில் சில மில்லிகிராம் வந்து கலந்தாலே மிகப்பெரிய பாய்சன் வந்து அது. நிறைய பேர் ஒரு உணவு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதில் கலந்துருந்தால் நிறைய பேர்த்துக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வந்து ஏற்படும். இவன் வந்து மூணு இடங்களை நோட்டமிட்டு இருக்கிறான். ஒன்று அகமதாபாத், இன்னொன்று டெல்லி, இன்னொன்று லக்னோ. லக்னோவில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸ், டெல்லியில் இருக்கக்கூடிய ஆசாத்பூர் மண்டி, அங்கே வந்து பழங்கள் காய்கறிகள் இதெல்லாமே விற்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அங்கே பயங்கரமான ஒரு கூட்ட நெரிசல் இருக்கக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்த நோட்டமிட்டிருக்காரு. அப்புறம் அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய நரோதா மண்டி, அங்கேயும் அந்த பழங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ் அந்த மார்க்கெட்டு. ஸோ இந்த இடங்கள் எல்லாத்துலேயுமே இந்த விஷயத்தை வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும், அங்கே இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எப்படியாவது போட்டுடணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கிறான்.
ஸோ இவன் ரைசின் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டானா இல்லையா அப்படின்றது தெரியல. ஆனால் அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற ப்ராசஸில் இருந்திருக்கிறான், அதுக்கு தேவையான அந்த கெமிக்கல்ஸ் எல்லாத்தையுமே இவன் வாங்கியிருக்கிறான் அப்படின்றது இன்வெஸ்டிகேஷனில் தெரிய வந்திருக்கு. இவன் இன்னும் ரெண்டு பேர்த்த யூபியிலேருந்து ரெண்டு பேர்த்த இவனுடைய அசோசியேட்டாக ரெக்ரூட் பண்ணியிருக்கிறான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா சுலைமான் ஷேக் இருபது வயசு தான், முகமது சலீம் இருபத்தி மூணு வயசு. ஸோ இவன் ஒரு டாக்டரு. ஆனால் இவன் ரேடிகலைஸ் ஆனது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர்த்த வந்து மத அடிப்படைவாதிகளாக பயங்கரவாதிகளாக மாற்றி வந்துட்டு இருக்கிறான். இவன் யாருக்காக வேலை செய்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமிக் ஸ்டேட் கொரசான் ப்ராவின்ஸ் அப்படின்ற அந்த ஒரு பயங்கரவாத அமைப்பிற்காக இவன் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். இவனுடைய ஹேண்ட்லர் வந்து பார்த்தீங்கன்னா அபு காதிம் அப்படின்றவன், அவன் வெளிநாட்டில் இருக்கிறான். இந்த ஐஎஸ்கேபி கொரசான் ப்ராவின்ஸ் அப்படின்றது ஆப்கானிஸ்தானை மையமாக வச்சு செயல்படக்கூடிய இஸ்லாமிக் ஸ்டேட் அமைப்பு. அங்கே வந்து இஸ்லாமிக் ஸ்டேட்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி செயல்பட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் மற்ற நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்களை மூளை சலவை செய்து அவங்கள வந்து பயங்கரவாதத்துக்குள்ளே இழுக்கிற வேலையை அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஐஎஸ்ஐஎஸ் சிரியாலையும் ஈராக்லையும் என்ன பண்ணாங்களோ அதை தான் அந்த ஐஎஸ்கேபி வந்து செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு ஒரு விஷயத்தையும் நான் ஆட் பண்ணி நான் சொல்லிக்கிறேன், ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் என்னன்னா, அந்த ஐஎஸ்கேபி இந்த கொரசான் ப்ராவின்ஸ் பயங்கரவாத அமைப்பிற்கு பாகிஸ்தான் தான் ஃபுல் சப்போர்ட்டும் வந்து செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆப்கான் தலிபான்களுக்கு எதிராக இந்த அமைப்புக்கு எல்லா விதமான ஃபண்டிங்கையும் பாகிஸ்தான் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்தியாவுக்கு எதிரான ஒரு தாக்குதல் நிகழ்த்துவதற்கு இந்த ஐஎஸ்கேபிக்கு பாகிஸ்தான் கூட வந்துட்டு உதவி பண்ணலாம், இல்லை இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கூட வந்து வழங்கியிருக்கலாம். இந்த ஐஎஸ்கேபி வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்குள்ளே எந்த பயங்கரவாத தாக்குதலையும் நிகழ்த்த மாட்டேங்கிறாங்க. ஸோ இப்படி பாகிஸ்தான் எல்லா விதத்துலையுமே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷ செடியாக, ஒரு விஷ பாம்பாக சவுத் ஏஷியாவில் இருக்கிறாங்க அப்படின்றது எந்த விதமான ஒரு டவுட்டும் இல்லாமல் வந்துட்டு நான் சொல்லுவேன். ஒரு மூணு பேர் ஐஎஸ்கேபிக்கு ரேடிகலைஸ் ஆகி போனதுனால இங்கே ஒரு சிலர் கமெண்ட் செக்ஷன் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் வந்து குற்றம் சாட்டுற மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க. அப்படி நம்ம வந்து டோட்டலாக ப்ளேம் பண்ணி இது பண்ணோம் அப்படின்னா அது நம்மளுக்கு தான் ஒரு பெரிய பின்னடைவு, நம்மளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிளவை வந்து ஏற்படுத்தும். சிலர் தான் இந்த மாதிரி ரேடிகலைஸ் ஆகுறாங்க, அதை வந்து மற்றவங்கள்ட்ட வந்துட்டு நம்ம சொல்லணும், இப்படியெல்லாம் வந்து உங்கள் மதத்துலேருந்து ரேடிகலைஸ் ஆகி போகிறாங்க அப்படின்ற வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணணும். இந்திய இராணுவத்தில் எல்லா முக்கியமான பொறுப்புகள்லையுமே வந்து இஸ்லாமிக் கம்யூனிட்டி வந்து இருக்கிறாங்க, முக்கியமான பொசிஷன்ஸில் வந்துட்டு இருக்கிறாங்க. ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டை ஃப்ளை பண்ணக்கூடிய முக்கியமான ஃபஸ்ட்டு பைலட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முஸ்லீம் தான். ஸோ அப்படி நம்ம சொல்லிக்கிட்டே வந்து போகலாம். ஸோ அதனால் டோட்டல் பிளேமிங்கில் வந்துட்டு நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா நம்ம தான் வீக்காகவும் நம்மளுக்குள்ளேயே வந்துட்டு நம்ம சண்டை போட்டுட்டு இருப்போம். சரி, இப்போ அடுத்த பிரேக்கிங் நியூஸ்க்கு வந்துட்டு நான் வர்றேன். இதே மாதிரி இப்போ எப்படி ஹைதராபாத்தில் இருக்கிற ஒரு ஆள் வந்து ஐஎஸ்கேபிக்கு வேலை பார்த்தவரோ அதே மாதிரியே காஷ்மீரில் ஒரு நெட்வொர்க் ஜெய்ஷி முகமது இயக்கத்துக்காக வேலை பார்த்துருக்குறாங்க. ஸோ இந்த இன்வெஸ்டிகேஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்துட்டு இருக்கு. ஒரு டாக்டர் டாக்டர் இவர், அவரும் டாக்டர் இவரும் டாக்டரு. ஸோ இந்த டாக்டர் இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் அகமது. இந்த அதில் அகமதை வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ் உத்தரப்பிரதேஷில் ஷஹரான்பூரில் வந்து கைது பண்ணுறாங்க. எதுக்கு கைது பண்ணுறாங்க? இவர் வந்து ஜெய்ஷி முகமதுக்கு ஆதரவாக அக்டோபர் இருபது இருபத்தி ஏழாம் தேதி ஸ்ரீநகரில் போஸ்டர் ஒட்டியிருக்கிறாரு. ஸோ அதனால் அவரை தேடி பிடிச்சி கைது பண்ணுறாங்க. கைது பண்ணுறப்போ இன்னும் நிறைய திடுக்கிடும் தகவல்கள் வந்து தெரியுது. அவருடைய நண்பர், அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா முசமில் ஷக்கீல். அவர் வந்து ஃபரிதாபாத்தில் அல் ஃபலா ஹாஸ்பிட்டல் அப்படின்ற ஒரு ஹாஸ்பிட்டலில் டாக்டராக வந்து வேலை பார்க்குறாரு.
ஸோ அவர்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது கிலோ, எவ்வளோ முந்நூற்றி ஐம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட்டை வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ் ரெக்கவர் பண்ணுறாங்க. யார் சொன்ன தகவலின் பேரில்? அந்த மொதல் டாக்டர் இருக்கிறார்ல அடில் அகமது அப்படின்ற ஒரு யூபியில் கைது பண்ணுறாங்கல்ல, அவரை வந்து இன்ட்ராகேட் பண்ண உடனே இந்த விஷயத்த சொல்கிறாரு. உடனே ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஃபரிதாபாத்லேருந்து இவ்வளோ கேஜி ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் வந்து ரெக்கவர் பண்ணுறாங்க. ஸோ அந்த அமோனியம் நைட்ரேட்லேருந்து தான் ஆர்டிஎக்ஸ் தயாரிக்க முடியும். ஸோ முந்நூற்றி ஐம்பது கிலோ ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் அமோனியம் நைட்ரேட் கிடச்சிருக்கு அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் கம்மியாக பாதிக்கு பாதி ஒரு எண்பது கிலோலேருந்து நூறு கிலோ ஆர்டிஎக்ஸ் வந்து தயாரிக்க முடியும். புல்வாமா தாக்குதலில் காஷ்மீரை சேர்ந்த பயங்கரவாதிகள் பயன்படுத்தினது எண்பது கிலோ ஆர்டிஎக்ஸ். ஸோ அது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய அமௌண்ட்டுங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோசிவ்ஸை வந்துட்டு இவங்க திரட்டி வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அப்படியே தொடர்ச்சியாக இன்வெஸ்டிகேஷன் பண்ண பண்ண கிட்டத்தட்ட ஏழு பேர்த்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய பேர்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பார்க்குறீங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் காலர் குரூப் மாதிரி வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு பாகிஸ்தானுக்காக வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. See majority of the Kashmiris Pakistan செய்யக்கூடிய அந்த விஷயத்தை வெறுக்கிறாங்க. அவங்க பாகிஸ்தானோட சேருவதற்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் ஒரு சிலரை வந்து ஸ்லீப்பர் செல்ஸாக பாகிஸ்தான் வந்து ரேடிக்கலைஸ் பண்ணி நம்மளுக்கு மதம் தான் முக்கியம், நீங்கள் டெமோக்ரஸி செக்குலரிசம் அப்படின்னு போனாலாம் வேலைக்கு ஆகாது, பாகிஸ்தானுக்காக இஸ்லாமுக்காக வேலை செய்யுங்க அப்படின்னு அவங்களுடைய மனசை மாற்றி அவங்க பக்கம் வந்து இழுத்துடுறாங்க. இந்த டெரர் நெக்ஸஸை பிரேக் பண்ண இந்த கூட்டத்தை வெளியே எக்ஸ்போஸ் பண்ண ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸில் இஸ்லாமியர்கள் பலர் இருக்கிறார்கள், இந்துக்களும் இருக்கிறாங்க, இஸ்லாமியர்களும் இருக்கிறாங்க. இந்தியாவிலேயே எந்த ஸ்டேட் போலீஸ் வந்து ரொம்ப கஷ்டமான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ் தான். ஸோ அவங்களுக்கு ஒரு ராயல் சல்யூட் வந்து நம்ம இங்கே வச்சுக்குவோம். அதே மாதிரியே குஜராத்தினுடைய ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் வந்து ஒரு பெரிய ஒரு சதியை வந்து முறியடிச்சிருக்கிறாங்க. இல்லாட்டி ஏதாவது முக்கியமான கோயில் பிரசாதத்தில் கூட இந்த பயங்கரவாதிகள் இந்த விஷத்தை கலந்துருக்கலாம். ரைசன் பாய்சனிங்க்கு பெரிய அளவுக்கு ஆன்டிடோட்டும் வந்துட்டு கிடையாது, அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய அந்த மருந்து கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போது நம்ம நம்மளுடைய ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸுக்கு ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடுக்கெலாம் வந்து அவங்க செஞ்ச அந்த வேலை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, பொதுவாக இவங்க இந்த மாதிரி நிறைய சதிகளை வந்து முறியடிப்பாங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி அதுதான். ஆனால் அதுக்கெல்லாம் நம்ம வந்து இவங்களை பெருசாக பாராட்ட மாட்டோம். திடீர்னு எங்கேயாவது ஒரு தப்பு நடந்தது அப்படின்னா அப்போ இவங்களுடைய தோல்வி நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியும். அதாவது ஒரு ஃபுட்பால் கேமில் பார்த்தீங்கன்னா கோல் கீப்பர் வந்து நிறையா கோல்ஸை வந்து சேவ் பண்ணுவார், பயங்கரமாக சேவ் பண்ணுவார். பதினோரு கோல் இருபது கோல் வரைக்கும் வந்துட்டு சேவ் பண்ணுவார். ஆனால் ஏதாவது ஒரு கோல் அவர் விட்டார் அப்படின்னா அதுதான் வந்துட்டு பெரிய விஷயமா வந்து தெரியும். அஃப்கோர்ஸ் விடுறது ஒரு பெரிய செட்பேக் தான், அது ஒரு தோல்வி மாதிரி தான், அது நடந்திருக்கக்கூடாது. இருந்தாலும் அவங்களுடைய அந்த தியாகத்தை அவங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த பணியை நம்ம வந்து மறந்துட முடியாது, மறந்துடக்கூடாது. ஸோ அப்படி தான் இப்போது நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்மளுடைய பாதுகாப்புக்காக அமைதிக்காக இவ்வளோ வேலைகளையும் வந்து செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ இந்தியாவுக்குள்ளே இவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு பயங்கரவாதம் இருப்பதற்கு முக்கியமான காரணம் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா பாகிஸ்தான் அப்படின்ற அந்த ஒரே நாடு மட்டும்தான். ரேடிகலைசேஷன் அப்படின்றது இங்கே நடப்பதற்கு மெயினான ரீசன் பாகிஸ்தான் தான். ஸோ தான் முக்கியமான விஷயம் நண்பர்களே, உங்ககிட்ட நான் வந்து கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சது. நினச்சாலே ஷாக்கிங்காக இருக்குது. என்னென்னா எவ்வளோ தான் ஒருத்தவங்க படிச்சிருந்தாலும் அவங்கள வந்து மூளை சலவை பண்ணி அவங்கள ஒரு வெறுப்புணர்வோட இன்னொரு சமுதாயத்தின் மீது, அது இன்னொரு சமுதாயத்துக்கு எதிராக செயல்பட வைக்க முடியும் அப்படின்றதற்கு இந்த டாக்டர்ஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேலை வந்து ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. ஸோ இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் என்னுடைய வீடியோஸ் ரெகுலராக வந்துட்டு வரும். அதனால தான் நான் ரிப்பீட்டடாக வந்துட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன் நண்பர்களே. ஜெய்ஹிந்த்.